Hi guys, welcome back to D D nature. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஏன் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு டைம் கிடச்சிருக்கு கொஞ்சம், அதனால வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ ரீசெண்டாக நம்ம வந்து வீடியோவே அப்லோட் பண்ணல, ஏன் அப்படின்ற காரணத்தை சொல்லிடுறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க பூஜை அறை வீடியோலேயே சொல்லியிருக்கேன், நம்ம வீடு வந்து மாற்ற போகிற வேலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸியாக இருக்கும், அதனால வீடியோ வந்து நம்மளால் எடிட் பண்ண முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால எடிட் பண்ணி போட்டுடலாம். அதுவும் இல்லாத முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறதுனால சொல்கிறேன். ஸோ மகாலட்சுமியின் அருள் பெறணும் அப்படின்னா வீட்டில் விளக்கை எந்த திசையை நோக்கி ஏற்றி வைப்பது நல்லது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளுடைய சேனலுக்கு support பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து thanks சொல்றேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாலட்சுமியின் அருள் பெற விளக்கு ஏற்ற தவறாதீர்கள் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. வீட்டில் விளக்கை எந்த திசையை நோக்கி ஏற்றி வைப்பது நல்லது அப்படின்றதையும் ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அந்த திசை என்ன திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கினை கிழக்கு திசை, வடக்கு திசை நோக்கி ஏற்றலாம். ஸோ அது ரொம்பவே சிறப்பு. மேற்கும் தெற்கும் விளக்கு ஏற்ற சரியான திசை இல்லை. ஸோ அது ஏன் அப்படின்றதையும் சொல்றேன். தெற்கும் மேற்கும் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களுக்கு கர்மா செய்யும் போது குறிப்பிட்ட அந்த நாட்களில் மட்டும்தான் தெற்கு திசையை நோக்கி விளக்கினை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி தெற்கு திசையை நோக்கி நம் வீட்டில் விளக்கு ஏற்றவே கூடாது. அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இது தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, தீபத்தை எப்பொழுதெல்லாம் ஏற்ற வேண்டும் அப்படின்ற கேள்வி இருக்கு. அவங்களுக்காக இதை தெளிவா சொல்றேன். வாசல் தெளித்து கோலம் இட்டு பின்புதான் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வாசல்லாம் பெருக்கிறது கோலம் போடுறது இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம வந்து எழுந்த உடனே வந்து காலையிலையா இருக்கட்டும் இல்லை ஈவினிங்கா இருக்கட்டும், நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போட்ட பிறகுதான் நம்ம வந்து பூஜை அறையில விளக்கு ஏற்ற வேண்டும். இப்போ வந்து வெளியிலலாம் வந்து விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு ஏற்றுறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெளியில இருந்து உள்ளுக்கு ஏற்றிட்டு வரணுமா இல்லை பூஜை அறையில ஏற்றிட்டு வெளியே ஏற்றணுமா அப்படின்றதையும் டவுட் இருக்கு. ஸோ அந்த டவுட்டையும் கிளியர் பண்ணிடுறேன். பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி விட்டு பின்பு அந்த தீபத்தில் இருந்து, அதாவது நம்ம துணை விளக்கு ஏற்றிருப்போம் இல்லையா, அதுல இருந்து ஏற்றிக்கோங்க. மற்றொரு தீபத்தில் இருந்து ஏற்றிக்கொண்டு அதன் மூலம் வாசலில் உள்ள தீபத்தை ஏற்ற வேண்டும். ஸோ இதை வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். நம்ம வந்து தீபம் வீட்டில் ஏற்றுறோம் அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்துல வந்து ரெண்டு குத்து விளக்கோ இல்லை அகல் விளக்கோ துணை விளக்காக நம்ம ஏற்றுவோம் இல்லையா, அந்த துணை விளக்குல இருந்து தான் நம்ம வந்து ஏற்றி கொண்டு வெளியில் தீபம் ஏற்ற வேண்டும். அதை எல்லாரும் வந்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு, வீட்டில் வந்து நம்மளுடைய பூஜை அறையில் எத்தனை தீபங்கள் ஏற்றலாம் சொல்லுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. அது எத்தனை விளக்கு நம்ம வந்து ஏற்ற வேண்டும் அப்படின்றத நான் ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து நான் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
நீங்கள் வந்து இப்போ டெய்லி வந்து காலையிலையும் சாயந்தரத்துலையும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரு அம்மன் விளக்கு, அதாவது காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை கஜலட்சுமி விளக்கோ எதுவாக இருந்தாலும் பக்கத்தில் நீங்கள் அகல் விளக்கு இல்லை நம்ம சின்னதாக குத்து விளக்கு, இப்போல்லாம் சின்ன சின்ன விளக்குகள் வந்து கிடைக்கிது, துணை விளக்காக ஏற்றிக்கொள்ளுங்கள். ஒத்த படையில மூணு விளக்கு ஏற்றுங்க. ஒத்தையா சிங்கிள்ல ஏற்றக்கூடாது, நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றிக்கொள்ளுங்கள். இல்லை நீங்கள் வந்து தினந்தோறுமே ஏற்றி கொண்டு வருகிறீர்கள் அப்படின்னா இந்த மூணு விளக்கே போதும். இல்லை நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் தான் செவ்வாய் வெள்ளி தான் நாங்கள் விளக்கு ஏற்றுறோம், இல்லை ஃபெஸ்டிவல் டைம்ல தான் விளக்கு ஏற்றிட்டு வரோம் அப்படின்னா நிறைய தீபங்கள் ஏற்றுறீங்க ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒத்தப்படையில ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்பவே சிறப்பு. ஸோ நெய் தீபமாக இருக்கட்டும் இல்லை நல்லெண்ணெய் தீபமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஏற்றி வழிபட்டால் ரொம்பவே விசேஷம். மகாலட்சுமி வாசம் செய்வாள். இப்போ பெரும்பாலானோர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்கிறார்கள். ஸோ அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றதையும் டவுட் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வைத்து வீட்டில் வந்து பூஜை செய்பவர்களுக்கு இதை நான் சொல்கிறேன். உங்கள் பூஜை அறையின் வலதுபுறம் பசும் நெய் தீபமும் இடதுபுறம் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி வைக்க வேண்டும். இதை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வந்து அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வந்து வீட்டுல பூஜை அறையில நீங்க வைத்து வழிபடுறீங்க அப்படின்னா தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? தெரியாம நீங்க வந்து எதையுமே வந்து வழிபடக்கூடாது. பூஜை அறையில நம்ம வந்து பொதுவா எல்லா விஷயமும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பூஜை அறை வழிபாடுகள் வந்து செய்ய வேண்டும். தவறாக எதுவுமே செய்யக்கூடாது. உங்களுக்கு தெரியல அப்படின்னா வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள கேட்டும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது ரொம்பவே நல்லது. ஏன்னா தானோன்ட்டு எதுவுமே வந்து பூஜை அறையில செய்யக்கூடாது. கோவில்லையும் நம்ம வந்து எதுவுமே தப்பா செய்யக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, எந்த திரியை கொண்டு விளக்கு ஏற்றலாம், எந்த திரியில நம்ம விளக்கு ஏற்றினால் என்னென்ன நன்மைகள் அப்படின்றதும் டவுட் இருக்கு. ஸோ அதை பத்தி நான் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பூஜை அறை வீடியோ. அதை தெரியாதவங்க நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. இருந்தாலும் இதுல வந்து சின்ன ஒரு குறிப்பு சொல்லிடுறேன். நான் இப்போ சொல்லிட்டு வர்றது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இதை தான் செஞ்சாகணும் அப்படின்றத கட்டாயத்துல நான் சொல்லலை. ஸோ இது அவங்க அவங்களுடைய விருப்பம். நம்மளுடைய குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா சந்தோஷமா வாழணும் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணா நல்லது அப்படின்றதுனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய விருப்பம் தான் இதை. நீங்கள் வந்து கட்டாயமாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றத நான் சொல்லலை. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா சிலர் வந்து இதுக்காகவே கமெண்ட்ல சொல்லுவாங்க, நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அது அடுத்தவங்களுக்கும் நல்ல நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பருத்தியால் ஆன பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி கொண்டு வீட்டிலும் இல்லை நம்ம கோவிலுக்கு போய் விளக்கேற்றுறோம் இல்லையா, கோவிலில் நம்ம வந்து விளக்கேற்றுறோம் அப்படின்னாலும் சரி, அதிலும் வந்து தாமரை தண்டிலான திரியில் ஏற்றும் விளக்கிற்கு அதிக பலன் உண்டு. ஸோ அதை மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பூஜை அறை வீடியோல போட்டிருக்கேன். தாமரை தண்டுல வந்து திரி ஏற்றினால் நம்ம அந்த தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ வந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். அதுல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாளும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லை, அதுக்கு அதிக சக்தி இருக்கு. நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் வந்து நடக்கும். தாமரை தண்டு திரியை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஜாயின்ன்ற ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து பர்சனலாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து திரி வந்து எத்தனை திரி நம்ம போட்டு விளக்கு ஏற்றணும் அப்படின்ற டவுட்டும் இருக்குது. இப்போ விளக்கின் திரி எத்தனை இதழ்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறவங்களுக்கு இதை சொல்கிறேன். திரியானது ஒன்று, இரண்டு, மூன்று என்ற எந்த கணக்கில் வேண்டுமானாலும் இருக்கலாம். மேலும் தீபம் அணையாமல் எரியும் விளக்கிற்கு திரியினை போட வேண்டும், அதில் எந்த கட்டுப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்றேன். ஸோ ஏன்னா இப்போ நம்ம வந்து வெளியிலேயோ இல்லை வீட்லேயோ விளக்கு ஏற்றும் பொழுது சில திரிகள் வந்து எரியாது, இல்லை காற்றுல அணையக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கனமாக நம்ம வந்து திரியை போட்டுக்கும் பொழுது நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது அது வந்து அணையாமல் இருக்கும். நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது அணைஞ்சிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும் இல்லையா? சிலது திடீர்னு நம்மளுக்கு வந்து ஏதோ அபசகுணம் மாதிரி தோணும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து திரி வந்து எக்ஸ்ட்ரா போட்டு தான் பண்ணுவோம். அதனால இந்த திரியில வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு திரி வந்து ஜாயின் பண்ணி போடுங்க, சிங்கிளா போடாதீங்க. ஸோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து கனமா நீங்க தடிப்பா போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஜோலை நல்லா இருக்கும், ஒளி நல்லா பிரகாசமாக இருக்கும். ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு ஏற்ற எந்த எண்ணெய் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. கமெண்ட்லயும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு வந்து இந்த டவுட் இருந்துகிட்டு தான் இருக்கு. எந்த எண்ணெயில நம்ம வந்து விளக்கு ஏற்றினால் எது நன்மை நம்மளுக்கு தரும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்றத இப்ப நான் வந்து சொல்றேன். சுத்தமான பசும் நெய், நல்லெண்ணெய் இவைகளை கொண்டு நம் வீட்டில் விளக்கினை ஏற்றலாம் அப்படின்றது ஐதீகம். ஸோ இதனால நம்மளுக்கு கிடைக்கும் பலன்கள் வந்து ஏராளமாக இருக்கும். ஆனால் நெய்யையும் நல்லெண்ணெயையும் கலந்து விளக்கினை ஏற்றக்கூடாது. ஸோ என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் எண்ணெய் ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து விளக்கு ஏற்றாதீங்க, தனித்தனியாக தான் ஏற்றணும். ஸோ அதை மட்டும் எப்பவுமே வந்து நினைவுல வச்சுக்கோங்க. இது ஒரு டிப்ஸாக தான் உங்களுக்கு சொல்றேன். இன்னொரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய டவுட்டுன்னு சொல்லலாம். பஞ்ச தீபம் எண்ணெயில் விளக்கு ஏற்றுவது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி இருக்கு நிறைய பேருக்கு. ஸோ அந்த கேள்விக்கான ஒரு விடை தான் இது நான் சொல்றேன். இது வந்து கட்டாயமா நம்ம வந்து இப்படிதான் செய்யணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் இல்லை. நான் வந்து என்னுடைய ஒப்பீனியனை வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன், அதையும் வந்து நினைவுல வச்சுக்கோங்க. வேப்ப எண்ணெய், விளக்கு எண்ணெய், பசும் நெய், இலுப்பு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த ஐந்தும் கலந்துதான் பஞ்ச தீப எண்ணெய். இந்த எண்ணெய்களை தனித்தனியாக கொண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். மாறாக ஐந்து எண்ணெயையும் ஒன்றாக கலந்து கொண்டு விளக்கு ஏற்றுவது தவறு.
என்ன மேம் நீங்க இப்படி சொல்றீங்களே, அஞ்சு எண்ணெய் தீபம், அதாவது பஞ்ச தீபம் எண்ணெய் அப்படின்னு சொல்லி தானே விற்கிறாங்க, நம்ம அந்த ஐந்து எண்ணெய் கலந்தது தானே நாங்கள் வந்து விளக்கேத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், இது வந்து சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணெய் கலந்த தீபம் ஏற்றுவது சாஸ்திரப்படி சரியானது அல்ல. என்ன இப்படி சொல்றீங்க, அப்ப பஞ்ச தீபம் எண்ணெய் அஞ்சு எண்ணெய் சேர்ந்து நாங்க வந்து விளக்கு ஏத்திக்கிட்டு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். இருந்தாலும் நான் வந்து சாஸ்திரப்படி வந்து நான் உங்களுக்கு சொல்றது இதுதான் உண்மை. ஏத்தக்கூடாத எண்ணெய் என்னென்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, கூட்டு எண்ணெய். அதாவது கூட்டு எண்ணெய் அப்படின்னா இதெல்லாம் கலந்து சேர்க்கறது தான் வந்து கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய். இவற்றில் கட்டாயம் வீட்டில் விளக்கு ஏற்றவே கூடாது. சாஸ்திரப்படி இது சரியானது அல்ல. இது எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். முக்கியமா பெண்களுக்காக சொல்றேன். இன்னொரு டவுட்டும் இருக்கு பெண்களுக்கு, வேப்ப எண்ணெயில விளக்கு ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தியும் நான் வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். வேப்ப எண்ணெயை கொண்டு விளக்கு ஏற்றும் போது அதை வீட்டின் நுழைவு வாயில் மாடத்தில் வைக்க வேண்டுமே தவிர வீட்டிற்குள் வைக்கக்கூடாது. அதாவது நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி முன்னால வந்து மாடம்னு ஒண்ணு அமைப்பாங்க செவுத்துல. ஸோ அந்த மாடத்துல வந்து விளக்கு ஏற்றுவாங்க. இல்லை நம்ம வீட்டு வாசப்படி வெளியில இருக்கு இல்லைங்களா, அந்த தா என்ன சொல்றது தாழ்வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வறண்டான்னு சொல்லலாம். அந்த மாதிரி இடத்துல வச்சு தான் நம்ம வந்து வேப்ப எண்ணெயில விளக்கு ஏற்றணும். அதை மட்டும் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், வீட்டிற்குள் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. இதுல முக்கியமா தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் வீட்டில் சாந்தமான தெய்வங்களை மட்டும் வைத்து வழிபடுகிறோம். ஆனால் ஆலயங்களில் சாந்தமான தெய்வம், உக்கிரமான தெய்வம் இரண்டையும் சேர்த்து வழிபடுவோம். ஆகையால் விளக்கு ஏற்றுவதில் சிறு வேறுபாடு உள்ளது. ஆலயங்களில் நெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய் இவைகளில் விளக்கு ஏற்றலாம். ஸோ இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லை, நான் போடுற ஒவ்வொரு பூஜை அறையின் வீடியோக்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சொல்கிற சிறு சிறு டிப்ஸுகள் வந்து கட்டாயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தலை. ஸோ உங்களுடைய விருப்பம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.